ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சமையல் ஃபிஷ் தான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு கொத்தமல்லி விதை, மிளகாய், சீரகம், மிளகு எல்லாம் போட்டு, கடலப்பருப்பு, வெந்தயம் அதையும் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு ஒரு 10 பல் அதிலே போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். தேவையான பொருள் அதிலே டைப் பண்ணியிருக்கேன். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 20 சின்ன வெங்காயம் நல்லா போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி விடலாம். அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு வதக்கி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபிஷ் குழம்புக்கு ஒரு 10 சின்ன வெங்காயத்தையும் ஒரு 6-7 பூண்டு, கருவேப்பிலை தழை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு எல்லாத்தையும் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடிச்சிருக்கேன். அதையும் அதிலே ஊற்றி நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அதிலே ஊற்றிட்டு அரைச்சி வச்ச மசாலா விழுதையும் அதிலே ஊற்றிட்டு கொஞ்சம் கரும்பு சர்க்கரை போட்டுடலாம். உப்பு புளி கரைசல்லே போட்டுட்டேன். பெருங்காயத்தூளை போட்டுடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் பாலையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்த உடனே மீனையும் எடுத்து அதிலே போட்டுடலாம். நல்லா கொதித்த உடனே ஒரு 10 நிமிஷம் போதும், மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் ரசத்துக்கு ரசப்பொடி தான் போட்டிருக்கேன். தக்காளியும் புளியும் போட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு பெருங்காயம் போட்டுட்டேன். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, மிளகாய், 10 பூண்டு நல்லா நசுக்கி போட்டு ரசத்தை தாளிச்சிடலாம். நல்லா ரசம் கொதிக்கிற டைமில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடுறேன். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். மீன் நல்லா வெந்துருச்சு. இது ஜிலேபி மீன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன்.
ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் இதிலே கலந்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ப்ரான் வாங்கியிருந்தேன், அதுக்கும் இதே மசாலாவையே எடுத்து போட்டுடலாம். நல்லா தடவி விட்டுடலாம். மீனுக்கும் மசாலாவை நல்லா தடவி ஒரு 2 மணி நேரம் ஊறணும்னு வச்சுட்டேன், ஓரமாக வச்சிட்றேன். அந்த ஃபிஷ்ஷுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு 2 பெரிய வெங்காயமும் கருவேப்பிலை தழையும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு சின்ன தக்காளியை மிக்சியில் அடித்து அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் சீரகத்தூள் தூவி விட்டு குழம்பு கரைச்சி வச்சேன் இல்லையா, அந்த மசாலாவே கொஞ்சம் இதுக்கும் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். வெந்துடுச்சு. ஒரு தோசைக்கல் வச்சு ஃபிஷ்ஷை போட்டுடலாம். திருப்பி திருப்பி போட்டு வெந்த உடனே ஓரமாக தள்ளி விட்டுட்டு நடுவுலையே இன்னும் 4 ஃபிஷ்ஷை போட்டு வேக வைக்கலாம். திருப்பி திருப்பி போட்டோம்னா வெந்துடும். இப்படியே எல்லா ஃபிஷ்ஷையும் ஓரமாக தள்ளி தள்ளி வச்சுட்டு நடுவில் வச்சு வச்சு புது ஃபிஷ்ஷை திருப்பி திருப்பி போட்டால் எல்லா ஃபிஷ்ஷும் நல்லா வெந்துடும். ஃபிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பாத்திரம் பக்கத்து அடுப்பில் வச்சு ப்ரானை போட்டுக்கிறேன். ப்ரான் 5 மினிட்ஸில் வெந்துடும். திருப்பி திருப்பி போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். ஒரு தட்டு எடுத்து சாதம், ப்ரானு, ஃபிஷ்ஷு மேலேயே அந்த மசாலாவை வச்சுட்டேன். ஃபிஷ் குழம்பு, ரசம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.